சித்தாபுரத்துல வாழ்ற யசோதாக்கு மேனகா அப்படின்ற மருமக இருந்தா. ஒரு நாள் யசோதாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால, அம்மா மேனகா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லம்மா, ரொம்ப சோர்வா இருக்கு, எதுவுமே நினைச்சுக்காத, இன்னைக்கு ஒரு நாள் எல்லா வேலையும் நீயே செஞ்சிடு. ஐயோ பரவாயில்லத்த, நீங்க போய் படுத்துக்குங்க, நான் இருக்கேன்ல. ஐயோ என்னோட நல்ல மருமக என்ன நல்லா புரிஞ்சுக்கிறா அப்படி சொல்லி யசோதா போய் படுத்துக்கிட்டா. மேனகா சமையலறையில சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்போ அவளோட ஃப்ரெண்டு கிட்ட இருந்து அவளுக்கு போன் வந்துச்சு. ஹலோ வனஜா, எப்படி இருக்க? நீ ஃபோன் பண்ணி ரொம்ப நாளாச்சு. ஆமாண்டி, எப்பவோ உன் கல்யாணத்தப்பதான் உங்ககிட்ட பேசினேன், இப்ப ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்பதான் பேசுறேன். இப்படி ரெண்டு பேரும் அவங்கள பத்தி கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வனஜா, சரிடி மேனகா, இப்ப நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? ஒண்ணு இல்லடி, சமையல் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இப்பதான் எல்லா சமையலும் முடிஞ்சிச்சு. அது என்னடி, வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாமே நீ தான் செய்யணுமா? ஆமா வனஜா, அதுல என்ன இருக்கு? நீ இன்னும் மாறலையே மேனகா, வீட்ல எல்லா வேலையும் நீயே செஞ்சுக்கிட்டு இருக்க. வீட்ல உங்க அத்தை கூட இருக்காங்க தானே, அவங்க என்ன செய்யறாங்க? ஐயோ வனஜா, நீ தப்பா நினைக்காத, அவங்களும் கூட என் கூட சேர்ந்து வேலை செய்வாங்க. இன்னைக்கு கொஞ்சம் அவங்களுக்கு உடம்புக்கு முடியல, அதனாலதான் அவங்க போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. ஐயோ மேனகா, இந்த அத்தைங்களே இப்படிதான், உடம்பு சரியில்லை அது இதுன்னு ஏதாச்சும் சாக்கு போக்கு சொல்லி எல்லா வேலையும் நம்ம தலையிலேயே கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல பேரெல்லாம் அவங்களுக்கு தான். நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாத. ஐயோ வனஜா, எங்க அத்தை அந்த மாதிரி எல்லாம் இல்ல. ஐயோ மேனகா, முதல்ல நான் கூட அப்படிதான் நினைச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு எங்க அத்தைய பத்தி தெரிய வந்துச்சு. அதனாலதான் நான் உனக்கு சொல்றேன். இப்படி வனஜா இருக்கிறத இல்லாதத எல்லாத்தையுமே மேனகாக்கு சொன்னா. பாவம் மேனகா வனஜா சொல்றது உண்மைன்னு அப்படியே நம்பிட்டா. அதுக்கப்புறம் மேனகா வீட்டு வேலை எல்லாமே முடிச்சு எல்லாரையும் சாப்பிட கூப்பிட்டா. மேனகாவோட வீட்டுக்காரர் சுதாகர் நல்லபடியா சாப்பிட்டு முடிச்சு, அம்மா இன்னைக்கு சமையல் ரொம்ப நல்லா இருக்கு, நான் வயிறு நிறைய சாப்பிட்டேன். ஐயோ அது இல்லடா, இன்னைக்கு சமையல். அப்பவே சுதாகருக்கு ஒரு போன் வந்ததுனால அவன் பேசிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சு கிளம்பிட்டான். அத பார்த்த மேனகாவுக்கு வனஜா சொன்ன வார்த்தை மனசுல ஊர்னதுனால, ஐயோ என்னோட கண்ணு முன்னாடியே அத்தை நான் செஞ்ச சமையல அவங்க செஞ்ச சமையல்னு சொல்றாங்க, எதுவும் இல்லைனா இல்லடா நான் செய்யலடா, உன் பொண்டாட்டி தாண்டா செஞ்சான்னு சொல்றதுக்கு என்ன? இவங்கள பார்த்தா வனஜா சொன்னது உண்மைதான் போல, இவங்கள கொஞ்சம் கூட நம்பவே கூடாது அப்படின்னு நினைச்சா. அதுக்கப்புறம் வனஜா மேனகாவுக்கு போன் பண்ணி, ஏ வனஜா, நீ சொன்னது உண்மைதாண்டி, நான் செஞ்ச சமையல எங்க அத்தை எங்க வீட்டுக்காரர்கிட்ட அவங்க செஞ்ச சமையலுன்னு பொய் சொல்லிட்டாங்கடி, என்னால நம்பவே முடியல.
பாத்தியா, அதுக்கு தாண்டி நான் சொன்னேன், இதுக்கப்புறமாவது கொஞ்சம் பத்திரமா இரு. இன்னும் நம்ம வீட்ல செய்யற வேலை வெளி ஆளுங்களுக்கு கூட தெரிய வரணும். வீட்ல அத்தைங்க எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு நம்ம இந்த விஷயத்தை எல்லாருகிட்டயும் சொல்லணும். இப்படி மேனகாவுக்கு அவளோட அத்தை மேல கோவம் வர மாதிரி செஞ்சா வனஜா. மறுநாள் பக்கத்து வீட்டு ராதா மேனகா வீட்டுக்கு வந்தா. அம்மா மேனகா, எங்கம்மா உங்க அத்தை காணவே இல்ல? சமையல் அறைக்குள்ள இருக்காங்களா என்ன? ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு இல்ல சித்தி, அத்தை படுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படியா? அதென்ன விடிஞ்சதுக்கு அப்புறம் கூட இவ்ளோ நேரம் தூங்கிக்கிட்டு எந்திரிச்சு கொஞ்சம் சமையல் வேலை செய்யலாம் இல்ல? ஆமா சித்தி, எப்பவுமே இப்படிதான். நான் தான் காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்வேன். நான் எல்லா வேலையும் எந்திரிச்சு செஞ்சு முடிக்கிற வரைக்கும் படுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க. ஐயோ, இது எங்க இருந்து படிச்சா? மருமக வந்த உடனே இவ ரொம்பவே சுகத்தை கத்துக்கிட்டா. இப்படி ராதா அங்கிருந்து கிளம்பி போகும்போது அவ எதிரில யசோதா ஒரு பேக்கை எடுத்துக்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. யசோதாவை பார்த்து ஆச்சரியப்பட்டா. இது என்ன, மேனகா யசோதா உள்ள தூங்குறான்னு சொன்னா, ஆனா யசோதா எங்கிருந்தோ வந்துகிட்டு இருக்கா அப்படி நினைச்சுக்கிட்டு ராதா யசோதா பக்கத்துல போனா. யசோதா ராதா கிட்ட வந்து, என்னடி காலையிலேயே எங்கோ கிளம்பி இருக்கிற மாதிரி இருக்கு? என்னோட விஷயம் இருக்கட்டும், நீ எங்க போயிட்டு வர? இங்க நம்ம வீட்டு பக்கத்துல புதுசா மீன் வந்திருக்குன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் காலையிலேயே போயிருந்தேன். அதுக்கப்புறம் போனா மீன் கொஞ்சம் கூட நல்லா இருக்காதுல, அதுக்கு தான் விடிகாலையிலேயே போனேன். அப்படியா? அப்போ உன் மருமக எதுக்காக அப்படி சொன்னா? என்னோட மருமக என்னடி சொன்னா? வீட்ல நீ எந்த வேலையும் செய்யறதே இல்லையா? எல்லா வேலையும் உன் மருமக தான் செய்யறாளா? காலையில அவ எல்லா வேலை செஞ்சு முடிக்கிற வரைக்கும் நீ எந்திருக்கிறதே இல்லையா? இதெல்லாம் உனக்கு யாரு சொன்னா? வேற யாரு சொல்லுவா? உன் மருமக மேனகா தான் சொன்னா. இதோ பாரு ராதா, உன் வீட்ல உனக்கும் உன் மருமகளுக்கும் 1000 சண்டைங்க இருக்கும். அதனால இந்த மாதிரி எங்க வீட்டுக்கு வந்து அத்தை மருமகக்குள்ள சாடிய மூட்டி வைக்காத. இப்படி யசோதா ராதா சொன்ன வார்த்தைய காதுல கேட்காம போய்கிட்டு இருந்தா. இப்படி மேனகா டைம் கிடைக்கும் போதெல்லாம் ரோட்ல போறவங்க வரவங்கிட்ட, அவளுக்கு தெரிஞ்சவங்கிட்ட அத்தை எந்த வேலை செய்யறது இல்ல, வீட்டுல சும்மாதான் இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்படி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் யசோதா வயல்ல வேலை செய்யும் போது மண்ணுல காலு மாட்டிக்கிட்டு கீழே விழுந்துட்டா. அம்மா யசோதா, உங்க காலுக்கு ரொம்ப பலமா அடிபட்டு இருக்கு, அதனால காலு ரொம்ப வீக்கம் கூட இருக்குது. நீங்க கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது. சரிங்க டாக்டர். இப்படி அன்னையிலிருந்து யசோதா ரூமை விட்டு வெளியே எங்கேயுமே வரல.
என்னம்மா மேனகா, உங்க அத்தைக்கு காலு சரியாயிடுச்சா? டாக்டர் என்ன சொன்னாங்க? ஓஹோ, இந்த விஷயம் உங்களுக்கு கூட தெரிஞ்சு போச்சா? ஒண்ணு இல்லைங்க, எங்க அத்தை வீட்ல எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. தின்னுட்டு தின்னுட்டு சும்மா படுக்கிறது தான். அதனாலதான் உடம்புல கொழுப்பு ரொம்ப அதிகமாயிடுச்சு. உடம்பு இருக்கிற கனத்தை காலு தான் தாங்குது, அதனால காலு வீங்கி போச்சு. அப்படியா? நான் அவங்க காலுக்கு தான் ஏதோ அடிபட்டிருக்கு, அதனாலதான் எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு யோசிச்சேன். அப்படியா? உண்மையிலேயே எங்க அத்தை எந்த வேலை தான் செய்யறாங்க? அப்போ உங்க அத்தை இத்தனை நாள் எந்த வேலையும் செய்யலையா? எந்த வேலைங்க செய்யறாங்க? திங்கிறதும் படுக்கிறதும் இதேதான். அது என்னம்மா அப்படி? இன்னும் அப்படியே படுத்துக்கிட்டே இருந்தா காலு இன்னும் வீங்கிறாத? அதுதாங்க நான் கூட சொல்றேன், டாக்டர் சொன்னாங்க கொஞ்சம் நடக்கணும்னு, ஆனா அவங்க நடக்கணுமே. இப்படி எல்லாமே பார்த்த மாதிரி சொன்னா. இப்படி கலா யசோதாவை பத்தி தப்பு தப்பா இன்னும் கொஞ்சம் கதைங்களை ஜோடிச்சு வெளியிருக்கிறவங்களுக்கு சொன்னா. ஹலோ மேனகா, இதுதான் சரியான நேரம். உங்க அத்தை வீட்டை விட்டு வெளியே போக முடியாம படுத்திருக்காங்கல்ல, எல்லாருக்கும் உன் மேல சிம்பத்தி வர மாதிரி வெளியே போய் சொல்லுடி. ஆல்ரெடி நான் அதே வேலையில தான் இருக்கேன் வனஜா. பரவாயில்லையே, ரொம்ப முத்திட்ட போல. இப்படி மேனகா தனக்கு வந்த மாதிரி தன்னோட அத்தை மேல எல்லாருக்கிட்டையும் சாடிய சொல்லிட்டு வந்தா. யசோதாவோட சிநேகிதையான கீதா யசோதாவை பார்க்க வீட்டுக்கு வந்தா. யசோதா, நீ தப்பா நினைக்கலனா உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? ஆ சொல்லுடி. உன்னோட மருமக உன்னை பத்தி வெளியில எல்லாருக்கிட்டையும் தப்பு தப்பா சொல்றா. நீ வீட்ல ஒரே இடத்துல உக்காந்துருக்கியாம், எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறியாம், உன் மருமகளுக்கு ரொம்ப கஷ்டத்தை குடுக்கறியாம் அப்படின்னு உன்னோட மருமக எல்லாருக்கிட்டையும் உன்னை பத்தி தப்பு தப்பா சொல்றா. அப்படி கீதா யசோதா கிட்ட மேனகாவை பத்தி எல்லாமே சொன்னா. அப்போ யசோதா, கீதா, எனக்கு மேனகாவை பத்தி ரொம்ப நல்லா தெரியும். அவ ரொம்ப நல்ல பொண்ணு. அவளை பத்தி என்கிட்ட கலகத்தை மூட்டாத. அது இல்லடி யசோதா, நான் எதுக்கு இப்படி பண்றேன்னு சொல்லு. என் பேச்ச கொஞ்சம் கேளுடி. கீதா, நீ சொன்னது உண்மையாவே இருக்கட்டும், ஆனாலும் என்னோட மருமக ரொம்ப நல்லவ, அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். இப்படி யசோதா அங்கிருந்து கிளம்பி போகும்போது எல்லா விஷயத்தையும் பக்கத்திலே நின்னு கேட்டுக்கிட்ட மேனகாவை பார்த்து அவகிட்ட போனா. பாத்திய மேனகா, உன்னோட அத்தை உன்னை பத்தி என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டேங்கிறா. நான் மட்டும் இல்ல, உன்னை பத்தி அந்த கடவுளே நேரடியா இறங்கி வந்து சொன்னாலும் உன்னோட அத்தை நம்ப மாட்டா. அப்பேற்பட்டவள நீ வெளிய போய் அவ பத்தி என்னெல்லாம் சொல்ற? இதுக்கப்புறமாவது உங்க அத்தைய நல்லபடியா பாத்துக்கோ. இப்படி கீதா யசோதாவை பத்தி நல்ல வார்த்தைங்களை மேனகாக்கு சொல்லி அங்கிருந்து கிளம்புனா. இவ்வளோ நாள் நான் எந்த மாதிரி கெட்ட வேலை செஞ்சுட்டேன்? என்னோட ஃப்ரெண்டு வனஜா பேச்சு கேட்டு என் அத்தைய பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டேன். அப்படி சொல்லி மேனகா யசோதா கிட்ட போனா.
மேனகா மூஞ்சில இருக்கிற கஷ்டத்தை பார்த்து, அம்மா மேனகா, அந்த கீதா சொன்னதை கேட்டியாமா? நீ ஒன்னும் கவலைப்படாத. இந்த ஊர்ல இருக்கிறவங்க நம்ம நல்லா இருக்கிறது பார்த்து பொறுக்காம தப்பு தப்பா தான் சொல்லுவாங்க. ஆனா நீ கவலைப்படாதேம்மா. அப்படி சொன்ன உடனே மேனகா இவ்ளோ நாள் அவ பண்ண தப்பு நினைச்சு ரொம்பவே கஷ்டப்பட்டா. அதுக்கப்புறம் எப்பவுமே அத்தைய பத்தி தப்பா பேசாம சாடி கூட சொல்லல. அதுக்கப்புறம் மேனகா தன்னோட அத்தையான யசோதாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டா. மருமக காலையில வீட்டு வாசல்ல கோலம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிச்சைக்காரன் வந்தான். அவனை பார்த்து கொஞ்சம் கோவமா, என்னப்பா இது, இன்னும் விடியவே இல்ல, அதுக்குள்ளேயே வந்துட்ட, போ இங்கிருந்து. சின்னம்மா கோவப்படாதீங்க, கொஞ்சம் பெரியம்மாவை கூப்பிடுறீங்களா? நான் தான் சொல்றேன் இல்ல ஒன்னும் இல்லைன்னு, அப்புறம் எப்படி பெரியம்மாவை கூப்பிட சொல்ற நீ? இப்படி ஆமணி கோவமா சொன்ன உடனே பிச்சைக்காரன் ரொம்பவே வேண்டிக்கிட்டு, சின்னம்மா என் வயித்துல அடிக்காதீங்க, ஒரு வாட்டி பெரியம்மாவை கூப்பிடுங்கம்மா, தயவு செஞ்சு கூப்பிடுங்க. எப்பவுமே பெரியம்மா இந்த நேரத்துக்கு ராத்திரி மிச்சமான சோறு குழம்ப எனக்கு கொண்டு வந்து போடுவாங்க. உனக்கு வாயில சொன்னா தெரியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் எங்க வீட்டுக்கார கூப்பிடுறேன். அம்மா, உங்க வீட்டுக்கார கூப்பிடாதீங்கம்மா, பெரியம்மாவை கூப்பிடுங்க. அவங்க வந்து சொன்னா உண்மை என்னன்னு உங்களுக்கே தெரியும். என்னையா எனக்கு தெரிய வேண்டியது? இப்ப போறியா இல்ல சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிடவா? அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். பெரியம்மாவை நீங்க கூப்பிடலனாலும் பரவாயில்ல, உள்ள போய் நீங்களே பெரியம்மா கிட்ட கேட்டுட்டு வாங்க. அப்போ உண்மை உங்களுக்கே புரியும், நைட்டு இருக்கிற மிச்சத்தை எனக்கு கொடுப்பாங்கன்னு. என்னது, எங்க அத்தை காலையில சீக்கிரமா எந்திரிச்சு நைட்டு இருக்கிற மிச்சத்தை உனக்கு கொடுப்பாங்களா? என்னால நம்பவே முடியல. சின்னம்மா, எப்பவுமே இந்த நேரத்துக்கு பெரியம்மா வெளிய கோலம் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு அத்தைக்கு முடியலன்னு அவங்க இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் உனக்கு சாப்பாடு போட மாட்டேன், இங்கிருந்து கிளம்பி போ. அப்படி சொல்லாதீங்க அம்மா. இன்னைக்கு நீங்க குடுக்கற சாப்பாடை சாப்பிட்டு தான் என் பையன் ஸ்கூலுக்கு போனோம். என் வயித்துல அடிக்காதீங்கம்மா. இப்படி பிச்சைக்காரன் கேட்டுக்கிட்டு இருக்கும்போது ஆமணியோட அத்தை சுகுணா தூக்க கலக்கத்திலேயே அங்க வந்தாங்க. மருமகளே, இவ்ளோ காலையில யாருகிட்டமா நீ சண்டை போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு பிச்சைக்காரனை பார்த்தாங்க. பிச்சைக்காரன் சுகுணம்மாவை பார்த்து சந்தோஷப்பட்டு, பெரியம்மா வணக்கம், சரியான நேரத்துக்கு வந்து என்னையும் என்னோட குடும்பத்தையும் பசியில இருந்து காப்பாத்துனீங்க. அத்தை, இந்த பிச்சைக்காரன் சொல்றது உண்மையா? நைட்ல மிச்சமா இருக்கிற சாப்பாட்டை குழம்ப இந்த பிச்சைக்காரனுக்கு தான் நான் எப்பவுமே கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம குடுக்கற சாப்பாடை சாப்பிட்டு தான் அவனோட பையன் ஸ்கூலுக்கு போவான். அந்த விஷயத்த பத்தி கூட சொன்னாரு அத்தை.
சரி மருமகளே, ராத்திரி மிச்சமான சாப்பாடு குழம்பு இருக்குல்ல, அத போய் எடுத்துட்டு வந்து அந்த பிச்சைக்காரனுக்கு குடு, அவன் ரொம்பவே சந்தோஷப்படுவான். அப்படி சொல்லி மருமக சமையலறைக்குள்ள போய் நைட்டு மிச்சமான சாப்பாடு குழம்ப எல்லாமே கொண்டு வந்து பிச்சைக்காரனுக்கு கொடுத்தா. பிச்சைக்காரன் அதை வாங்கிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அங்கிருந்து கிளம்புனான். அத்தை, நம்ம எப்பவுமே இவ்ளோ சோற அந்த பிச்சைக்காரனுக்கு குடுக்குறோமா? ஆமா மருமகளே, உனக்கு இந்த விஷயம் தெரியாது இல்ல? சாயந்தரம் ஆபீஸ்ல இருந்து வந்து பசியில இருப்பாங்கன்னு சொல்லிதான் உங்ககிட்ட நிறைய அரிசி போடுன்னு நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருப்பேன். ஆனா இவங்க ஆபீஸ விட்டு வரும்போதே வெளியவே அது இதுன்னு சாப்பிட்டு வந்துடுறாங்க. அதனால சாப்பாடு மிச்சமாயிடுது. அந்த சாப்பாடை தாமா கொடுத்தேன். நாளையில இருந்து சாப்பாட்ட மெனுவை மாத்த போறேன் அத்தை. என்ன பண்ணுவேமா, நைட்ல அரிசிய குறைவா போட போறியா? இல்ல அத்தை, அப்படி செஞ்ச மாமனாருக்கு கோவம் வரும் இல்ல. அரிசி போடுறதுல எந்த சேஞ்சஸும் இல்ல அத்தை. ஆனா நைட்டு மிச்சமான சாப்பாட்டுல புதுசா ஏதாவது டிஷ் செய்ய போறேன். சரி மருமகளே, இப்போ சமையலறைக்கு போ, பசங்களுக்கு கூட டைம் ஆகுது. அவங்க ரெண்டு பேரும் வேற ஆபீஸுக்கு கிளம்பணும். சரிங்க அத்தை. அப்படி சொல்லி ஆமணி சமையல் அறைக்குள்ள வந்தா. டிஃபனை செஞ்சுக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் டைனிங் டேபிள்ல ஆதித்யா ஆலைக்கா யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. டேபிள் மேல அவங்க மாங்காய் ஊறுகாவை பார்த்தாங்க. கொஞ்சமா எடுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. ஆமணி பசங்களுக்கு இட்லிய கொண்டு வந்து கொடுத்தா. அத பார்த்த பசங்க, அம்மா உங்ககிட்ட எவ்வளோ தடவை சொல்லியிருக்கேன் எனக்கு இட்லி வேண்டான்னு. அம்மா நான் கூட சொன்னேன் தானே எனக்கு இட்லி வேண்டான்னு. இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க, நாளைக்குல இருந்து மெனு மாறப்போகுது. மாங்காய் ஊறுகாய் கொடுங்கம்மா. எனக்கு கூட கொடுங்கம்மா. அப்படி பசங்க கேட்ட உடனே ஆமணி பசங்களுக்கு ஊறுகாவை போட்டா. நாளையில இருந்து மெனுவே சேஞ்ச் ஆக போகுது. சாப்பாடு மாறப்போகுது, டிஃபன் மாறப்போகுது, ஸ்நாக்ஸ் கூட மாறப்போகுது. இப்படி ஆமணி சொன்ன உடனே பசங்க சந்தோஷப்பட்டு, உண்மையாம்மா? உண்மைதான் ஆதித்யா, இப்ப இத சாப்பிடுங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மாமனார் மோகன் ராவ் புருஷனான அரவிந்த் டிஃபன் சாப்பிடுறதுக்கு டைனிங் டேபிளுக்கு வந்தாங்க. ஆமணி அவங்களுக்கு இட்லிய கொடுத்தா, ஊறுகாவை கூட போட்டா. அவங்க டிஃபன் சாப்பிட்டு பசங்களை கூட்டிக்கிட்டு ஸ்கூலுக்கு போனாங்க. இப்படியே அந்த நாள் முடிஞ்சிச்சு. மறுநாள் காலையில மாமியாரான சுகுணா பூவை பறிச்சுக்கிட்டு இருக்கும்போது மருமகளான ஆமணி அங்க வந்தா. அத்தை, ஒரு தடவை சமையல் அறைக்கு வரீங்களா? எதுக்குமா?
ஜாடியில இருக்கிற மாங்காய் ஊறுகாய் வேணும். 2 நாளைக்கு முன்னாடி தானேம்மா டப்பா நிறைய போட்டு கொடுத்தேன், அவ்வளோ வேகம் காலியாச்சா? காலி ஆயிடுச்சு அத்தை. என்ன குழம்பு வச்சாலும் மாங்காய் ஊறுகாய் இல்லாம யாருமே சாப்பிட மாட்டிருக்காங்களே. சாப்பிட்டா என்னம்மா? அப்போ காலி ஆயிடும்ல அத்தை, வாங்க நீங்க. ஆனாலும் இவ்ளோ காலையில மாங்காய் ஊறுகாய் எதுக்குமா? அதுல மாங்காய் புளியோகரை செய்ய போறத்த. என்னது மாங்காய் புளியோகரையா? ஆமா அத்தை, மாங்காய் புளியோகரை தான். அதுக்குதான் அந்த பிச்சைக்காரனை காலையில வராத 9 மணிக்கு வான்னு சொல்லி அனுப்புனேன். அதுதான் மருமகளே, எனக்கு கூட புரியல. அத்தை, இன்னைக்கு யாருக்குமே டிஃபன் இல்ல, எல்லாருக்குமே மாங்காய் புளியோகரை தான். சரி வா மருமகளே. அப்படி சொன்ன உடனே ஆமணி அங்கிருந்து கிளம்பி உள்ள போனா. அவ பின்னாடியே மாமியார் கூட போனாங்க. கிச்சன்ல ஒரு மூலையில இருக்கிற மாங்காய் ஜாடியை எடுத்து மாங்காய் ஊறுகாவ போட்டாங்க. மருமகளே, போதுமா இல்ல தேவையா? போதும் அத்தை, அப்படி தேவையா இருந்தா நானே கேட்டுக்கிறேன். சரி மருமகளே, நான் போய் சாமிக்கு விளக்கு வச்சுட்டு வரேன். நீ போய் சமையல ஆரம்பிச்சிடு, பசங்க வேற ஸ்கூலுக்கு போகணும் இல்ல. சரிங்க அத்தை. அப்படி சொன்ன உடனே சுகுணா கிச்சனை விட்டு வெளியே போனா. ஆமணி கிச்சன்ல மாங்காய் புளியோகரைய செஞ்சுக்கிட்டு இருந்தா. பசங்கெல்லாம் ரெடியாகி டைனிங் டேபிள்ல வந்து உக்காந்துருந்தாங்க. மோகன் ராவ் அரவிந்த் கூட ரெடி ஆயிட்டு டிஃபனுக்காக டைனிங் டேபிள்ல வந்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆமணி, ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு, வேகமா டிஃபன் கொண்டு வா. இதோ வந்துட்டேங்க. சீக்கிரமா வாங்க மம்மி, ஸ்கூலுக்கு கூட டைம் ஆகுது. அப்படி சொன்ன உடனே ஆமணி கையில மாங்காய் புளியோகரையை எடுத்துக்கிட்டு டைனிங் டேபிளுக்கிட்ட வந்தா. வெரைட்டியா என்ன மம்மி செஞ்சீங்க? நல்ல வாசனை வருது. ஆமா மம்மி, அந்த வாசனைக்கே வயிறே நிறைஞ்சு போச்சு. சொல்லுமா ஆமணி, பசங்க கேக்குறாங்கல்ல. நான் எதுக்கு மாமா சொல்லணும்? முதல்ல இத சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் நல்லா இருந்தா நாளைக்கு கூட இதே புளியோகரையே செய்யறேன். சீக்கிரமா போடுமா, ஆபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு. இப்படி மாமனார் கேட்ட உடனே ஆவணி டைமை வேஸ்ட் பண்ணாம எல்லாருக்கும் டிஃபனை போட்டு கொடுத்தா. சூடு சூடா கமகமான்னு வாசனை வர்றத பார்த்து மாமனார் புருஷன் அதே மாதிரி பசங்க 2 பேரும் சாப்பிட்டாங்க. வாவ் மம்மி, மாங்காய் புளியோகரை சூப்பர். ஆமா மம்மி, மாங்காய் புளியோகரை ரொம்ப சூப்பரா இருக்கு. அப்படியா, அவ்வளவு நல்லா இருக்கா பசங்களா?
ஆமா மம்மி. அப்படின்னா உங்க லஞ்சுக்கு கூட இதையே போட்டுட்டா? போடுங்க மம்மி. என்னங்க, மாங்காய் புளியோகரை எப்படி இருக்குன்னு நீங்க சொல்லவே இல்ல? ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு புளியோகரைய நான் சாப்பிட்டதே இல்ல. மாமா, உங்களுக்கு பிடிச்சிச்சா? ஆ, ரொம்ப பிடிச்சிச்சிமா. எப்பவுமே இதே மாதிரி வெரைட்டியா செஞ்சு கொடுமா. அப்பதான் எனக்கும் பசங்களுக்கும் டிஃபன் போர் அடிக்காது. இன்னைக்கு இதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்தா எப்பவுமே இதே டேஸ்ட் வேணும்னு தோணும். டேஸ்ட் நல்லா இல்லைன்னா ஐயோ மிஸ் ஆயிடுச்சேன்னு தோணும். கண்டிப்பா மாமா, இதுக்கப்புறம் வெரைட்டியா டிஃபன் செய்யறேன். சரி மருமகளே, சீக்கிரமா போய் பசங்களுக்கு டிஃபன் கட்டு. நான் பசங்களை ஸ்கூல்ல விட்டுட்டு அப்படியே நாங்க ஆபீஸுக்கு கிளம்புறோம். இப்பவே போய் சீக்கிரமா ரெடி பண்றேன் மாமா. அப்படி சொல்லி ஆமணி சமையலறைக்குள்ள வந்தா. அவங்க எல்லாரும் மாங்காய் புளியோகரைய வயிறு நிறைய சாப்பிட்டு லஞ்ச் பாக்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த பக்கம் ஆமணி பசங்களோட லஞ்ச் பாக்ஸ கொண்டு வந்து பேக்ல வச்சா. பசங்க சந்தோஷமா ஸ்கூலுக்கு கிளம்பி போனாங்க. இந்த பக்கம் பிச்சைக்காரனுக்கு கூட மாங்காய் புளியோகரைய ஆமணி கொண்டு வந்து கொடுத்தா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சு மாமியார் மருமக ரெண்டு பேரும் மாங்காய் புளியோகரைய சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருந்தாங்க.